பதிகம் ஐந்து திருச்சதகத்தில் உட்பிரிவு ஐந்து கைமாறு கொடுத்த திருச்சிற்றம்பலம்.
இருகை யானையை ஒத்திருந்தென்னுள்ள கருவையான் கண்டிலேன் கண்டதௌவமே வருகை என்று பணித்தனை வானோர்க்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே. உண்டோர் பொருள் என்றுணர்வார்க்கெல்லாம் பெண்டிரானலி என்றறி ஒன்கிளை தொண்ட நேர்க்குள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே. மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே ஞாலமே விசும்பே இவை வந்துவோம் காலமே உனை என்று கொள் காண்பதே. காணலாம் பரமேகட்கு இறந்ததோர் வாழ்நிலா பொருளே இங்கோர் பார்ப்பன பாணனேன் படிற்றாக்கையை வேட்டுணை பூணுமாறறியேன் புலன் போற்றியே. போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்து நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன் ஏற்று வந்தெதிர் தாமரை தாளூரும் கூற்றம் மன்னதோர் கொள்கையன் கொள்கையே. கொள்ளும் கிள்ளனை அன்பரின் கூய்பணி கள்ளும் அண்டும் அறாமலர் கொன்றையான் கீழுளும் மேலொழும் யாவுளும் எள்ளும் என்னையும் போல் நின்ற எந்தையே.
நள்ளும்
எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனகதிலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே. செல்வம் நல்குறவின்றி விண்ணோர் புழு புல்வரம்பின்றி யார்க்கும் அரும் பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. கட்டரு தென்னையாண்டு கண்ணார நீரு எட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடிரண்டும் அறியேனையே.
அறிவனே அமுதே அடிநாயினேன்
அறிவனாக கொண்டோ என்னை ஆண்டது அறிவில்லாமை அன்றே கண்டதாண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம்.